குடும்பத்தை கட்டி எழுப்புற கர்த்தர் என் கையில கொடுத்திருக்கிற இந்த குடும்பத்தை, கர்த்தரின் கையில கொடுத்திருக்கிற கணவனை, கர்த்தரின் கையில கொடுத்திருக்கிற என் பிள்ளைகளை கட்டி எடுத்து தேவனுடைய பிரசன்னத்துல கொண்டு போய் நிறுத்துற வரைக்கும் அந்த பிரசன்னம் எனக்குள்ள வேலை செய்யும், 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 செய்யும். நான் திரும்பவும் சொல்றேன், தேவன் மனைவியை அலைன் பண்ற பொழுதே அல்லது மனைவியை உருவாக்குற பொழுதே தேவன் நமக்குள்ள எதை வச்சுதான் அலைன் பண்ணினாரு? புத்தி. சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க, புத்தியா சொல்லுங்களேன். புத்தி, அதாவது புத்தி, அறிவு, ஞானம், இது மூணு முக்கியம். புத்தி கர்த்தரிடத்துல இருந்து வரும். புத்தி நல்லா விளங்க, புத்தி எங்கிருந்து வரும்? நல்லா சொல்லுங்க, புத்தி எங்கிருந்து வரும்? கர்த்தரிடத்துல இருந்து வந்து. அறிவு எப்படி வரும்னா, ஒரு சில பிரச்சனைகளை நம்ம ஃபேஸ் பண்ணுவோம் பாருங்களேன். அப்போ புத்தி தேவனிடத்துல இருந்து வரும், அறிவு சூழ்நிலைகள் நமக்கு கற்றுக் கொடுக்கும்.